முதல்ல சித்தர்கள் அப்படின்றது நம்மளோட இருக்கிறவங்க தான், நம்மளோட கலந்துருக்கவங்க தான். அவங்க ஒன்றும் தனியாக ஒரு இடத்துல இல்லை. நம்மளோட இன்னி வரைக்கும் வாழ்வியலாக நிறைய நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம். நிறைய இடத்துல அரூபமாக இருப்பாங்க, ரூபமாக இருப்பாங்க, நம்மளோட கலந்துருப்பாங்க. நம்ம விஷக்கடி அப்படி இப்படி சொல்கிற பயப்படுற எல்லா விலங்குமே சித்தர்கிட்ட அடக்கொடுக்கமாக இருக்கும். ஏன்னா அவங்க இயற்கையை தெரிஞ்சவங்க. அந்த இயற்கையோடு மிங்கிலானதுனால யாரெல்லாம் இயற்கையோடு மிங்கில் ஆகிறீங்களோ இந்த பிரபஞ்சம் உங்களை தொந்தரவே பண்ணாது. மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கவசமே சித்தர்கள் மகானம் தான். இப்போ நம்மளுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பேரழிவு சின்ன அழிவாக போகிறதுக்கு காரணம் சித்தர்கள் மகான்கள் தான். நம்ம முதல் சித்தன் யாரை சொல்லுவோம்? சிவபெருமானை தான் முதல் சித்தன் சொல்லுவோம். முருகப்பெருமானும் ஒரு வகையில் சித்தர் தான். நீங்கள் எந்த நோக்கத்திற்காக வந்திருக்கீங்கன்னு தெரியும். அது நிறைவேறுமா நிறைவேறாதான்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கான காலக்கெடு தெரியும். இவ்வளோத்தையும் கடந்து தான் அவங்க உங்களுக்கு அருள் கொடுக்க முடியும். உங்களுக்கு ஒரு திருமண விஷயமா ஒரு விஷயம் அப்படின்னா குறிப்பிட்ட கோயிலுக்கு போகும்போது நடக்கும், தோஷ பரிகாரம் ஏற்படும்னா அந்த கோயில்லையும் சித்தர் மகான் தான் இருப்பாங்க.
அதை எப்படி கண்டறியறது?
எல்லா சிவன் கோயில்லையும் பார்த்தீங்கன்னா சித்தருடைய ஜீவ சமாதி இல்லாமல் சிவன் கோயில் கிடையாது. நம்ம முத்துக்குட்டி சாமிகள் அங்கே இருப்பார். யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு தேடணும். அவர் ஒரு இடத்துல நிலையாக இருக்க மாட்டார். 10 நிமிஷம் அதிகபட்சம் ஒரு இடத்துல உட்கார மாட்டார். நீங்கள் ஏதாவது வாங்கி கொடுத்தாலும் தூர தூக்கி போட்டுருவார். அவர் விருப்பப்பட்டால் ஒழிய எதையுமே வாங்கி சாப்பிட மாட்டார். அவர்கிட்ட ஒரு வார்த்தை வாங்குறதுக்காகவாவது நீங்கள் போய் காத்துருங்க. இப்போத்துக்கு நான் பார்த்த சமீபத்தில் பார்த்த சித்தர் இந்த முத்துக்குட்டி சாமிகள் தான். தயவு செஞ்சு அந்த மாதிரி தவறான சிந்தனையோட ஜீவ சமாதி போனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அது ஆப்போசிட் ரிவர்ஸில் மாறிடும். நீங்கள் வீட்டுக்கு திரும்பி வரத்துக்குள்ளேயோ இல்லை ஒரு வாரத்துலேயோ உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு பிரச்சனை வந்தே தீரும். இது அனுபவ உண்மை. தயவு செஞ்சு யாரும் ஜீவ சமாதியில் போயிட்டு உங்களுக்கான விஷயத்தை மட்டும் வேண்டிடுவாங்க. வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸை பண்ணாதீங்க.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சம்பந்தமான வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு சித்தர்கள் பற்றியும் சித்தர்களோட சிறப்புகள் பற்றியும் நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக palaru swamigal நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம்.
வணக்கம்மா.
நீங்க பல சித்தர்கள் கோயிலுக்கு போயிருப்பீங்க. உங்களுக்கு இருக்கிற சிறப்பான சித்தர் அனுபவம் என்னங்கய்யா?
இல்லை, இது சிறப்புன்னு சொல்ல முடியாது. சித்தர்கள் அனைத்து இடத்துலையுமே இருக்கிறவங்க. இந்த இயற்கையை அறிஞ்சவங்க, இயற்கையை தெரிஞ்சவங்க, இயற்கையோடு இயற்கையாக கலந்துக்கூட தான் சித்தர்கள். அவங்க நம்ம வாழ்வியலில் நமக்காக பல விஷயங்களை அவங்களுடைய நுண்ணறிவோடு, அறிவு சார்ந்த விஷயத்தோடு, ஆன்மீக சார்ந்த நோக்கத்தோடு எல்லாத்தையும் பார்த்து கலந்து நம்மளுக்கு பல விஷயத்தை சித்தர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் சொல்ல முடியாது. நம்ம வாழ்வியலில் பிறப்பு முதல் இறப்பு வரை, இறப்பை தாண்டி அடுத்த ஞான நிலை வரை என்னென்ன நடக்கும், நடக்காது, எப்பப்போ நடக்கும் அப்படின்றத அவங்க தான் நம்மளுக்கு குறிப்புகளாக எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அவங்க பெருமையெல்லாம் ஒரு வாரத்தில் முடிக்கக்கூடிய விஷயம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நம்ம ரொம்ப ஜோவியலாக சொல்லக்கூடிய விஷயம், சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் பிடிக்கும். இதை வந்து கணிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம இந்தியாவில், நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபாய் பஞ்சாங்கத்தில் அதை பற்றி குறிப்பிட்டிருக்கோம். 50 ரூபா பஞ்சாங்கத்தில் அடுத்து இன்னும் 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் நடக்க போகிற நிகழ்வுகளை ரொம்ப துல்லியமாக சித்தர்கள் பதிவு பண்ணி வச்சுருப்பாங்க. இனி நடக்கக்கூடிய இயற்கை பேரிடர்கள் முதற்கொண்டு, பொருளாதார சரிவு ஏற்றம் இறக்கங்கள் முதற்கொண்டு, வாழ்வியலில் நம்ம உடம்புல நடக்கிற ரசாயன மாற்றங்கள் முதற்கொண்டு, ரசவாதம் சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி எல்லா விஷயமும் அவங்க உள்ள நுழையாத விஷயமே கிடையாது.
மகான்களும் சித்தர்களும் ஒண்ணா?
எல்லாருமே ஒன்று தான். அது ஒரு ஒரு நிலை. சித்தர்களோட ஒரு நிலை, மகானோடது, யோகி போகின்னு ஒவ்வொரு நிலையாக வரும். ஒவ்வொரு நிலையும் அவங்களுடைய ஆன்ம பலம் எந்த அளவுக்கு அதிகரிக்குதோ அந்த மாதிரி நம்ம ப்ரமோஷன் நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி ஆன்ம பலம் அதிகரிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு போஸ்டிங் கிடைக்கும். அது ஒரு நிலை. முதல்ல சித்தர்கள் அப்படின்றது நம்மளோட இருக்கிறவங்க தான், நம்மளோட கலந்துருக்கவங்க தான். அவங்க ஒன்றும் தனியாக ஒரு இடத்துல இல்லை. நம்மளோட இன்னி வரைக்கும் வாழ்வியலாக நிறைய நம்ம பலமுறை சொல்லியிருக்கோம். நிறைய இடத்துல அரூபமாக இருப்பாங்க, ரூபமாக இருப்பாங்க, நம்மளோட கலந்துருப்பாங்க. அவங்கள புரிஞ்சுக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த ஆன்மீக உலகத்தோடு தொடர்புடைய நபர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு இடத்துல ஸ்ட்ரைக் ஆகும், எங்கேயோ ஒரு இடத்துல கனெக்ட் ஆகும். அது அவங்களுடைய தனிப்பட்ட அனுபவத்தில் மட்டும் தான் உணர முடியுமே தவிர்த்து என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கோ உங்களுடைய அனுபவத்தை எனக்கோ இதில் ஷேர் பண்ணிக்க முடியாது. அது மனம் சார்ந்த விஷயம், அகம் சார்ந்த விஷயம். அது அந்த ட்ராவலில் போகிறவங்களுக்கு குறிப்பு தெளிவாக தெரியும், இவருக்கு அதுக்கான தன்மையுடைய நபர் தான் இவர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியும். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா தெய்வங்கக்கிட்டையுமே மிருகங்கள் ரொம்ப அந்யோன்யமாக இருந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. எல்லா தெய்வத்துக்கும் ஒரு வாகனம் மிருகமாக இருக்கும். அதே மாதிரி தான் சித்தர் பெருமான்கிட்ட எல்லாமே எல்லா உயிரினமும் ரொம்ப அந்யோன்யமாக இருக்கும். நம்ம விஷக்கடி அப்படி இப்படி சொல்கிற பயப்படுற எல்லா விலங்குமே சித்தர்கிட்ட அடக்கொடக்கமாக இருக்கும். ஏன்னா அவங்க இயற்கையை தெரிஞ்சவங்க. அந்த இயற்கையோடு மிங்கிள் ஆனதுனால யாரெல்லாம் இயற்கையோடு மிங்கிள் ஆகிறீங்களோ அந்த பிரபஞ்சம் உங்களை தொந்தரவே பண்ணாது. கிரகங்களும் ரொம்ப ரொம்ப உங்களை வந்து அழுத்தம் கொடுத்து ஒரு சில விஷயங்களை முடிக்க முடியாது. கிரகங்களால் தவிக்கும். ஏன்னா அவன் முற்றும் துறந்தவன், எல்லாத்தையும் துறந்து அவன் ஆன்ம ஞானத்தை தேடி போகிறவனுக்கு நீங்கள் எந்த அழுத்தமே தர முடியாது. அதனால் சித்தர்களோடது அவருடைய வழிபாட்டு முறைன்றது நம்ம இறைவனை நோக்கி செய்யக்கூடிய அடுத்த கட்டமாக போகிற நகர்வு. இப்போது சிவனுக்கு செய்யக்கூடிய தொண்டு, சிவனடியாருக்கு செய்யக்கூடிய தொண்டு, சிவனுக்கு செய்யக்கூடிய தொண்டு, அடியாருக்கு என்ன செய்யணுமோ அதே மாதிரி தான்.
இவங்க கிட்ட என்ன வேண்டலாம்?
ஆமாம், இல்லை எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம்.
சித்தர்கள் கிட்ட என்ன வேண்டலாம்?
சித்தர்கள் இல்லாமல் இங்கே எந்த விஷயமே கிடையாதும்மா. முதல்ல வந்து பொதுவாகவே ஜீவ சமாதி அப்படின்றது மேலே தான் நிறைய கோயில்கள் எழுப்பப்படும். அந்த சக்தி அவங்களுடைய அவ்வளோ அளப்பரிய சக்தியை மக்களுக்காக விட்டு போயிருப்பாங்க. இப்போ வருங்காலம் எப்படி இருக்க போகுதுன்ற விஷயங்கள் அவனுக்கு முன்கூட்டியே தெரியும். இந்த கலிகாலம் எப்படி இருக்கும், எந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் இருப்பாங்க, மக்கள் எந்த மாதிரி இருப்பாங்க, எல்லா தன்மையும் தெரிஞ்சினால்தான் அதுக்கேற்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருப்பாங்க. அங்கங்கே அங்கங்கே இருப்பாங்க. உண்மையிலே அவங்க நமக்கான மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கவசமே சித்தர்கள் மகானம் தான். இப்போ நம்மளுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பேரழிவு சின்ன அழிவாக போகிறதுக்கு காரணம் சித்தர்கள் மகான்கள் தான். நம்ம முதல் சித்தன் யாரை சொல்லுவோம்? சிவபெருமானை தான் முதல் சித்தன் சொல்லுவோம். முருகப்பெருமானும் ஒரு வகையில் சித்தர் தான். இந்த மாதிரி நீங்கள் உள்ளுக்குள்ளே போய் ட்ராவல் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த இறைமைத்தன்மையோட படிப்படியாக முன்னேறியவர்கள். ஆரம்ப நிலையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தவ பலத்தை அதிகரித்து அதிகரித்து அந்த நிலைக்கு போனவர் தான் சித்தர்கள். அப்போது அவங்களுக்குன்னு ஒரு பூமியை செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம திருவண்ணாமலை பற்றி ஏன் ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா, அது மோட்சத்தை தரக்கூடிய இடம்.
பிறவா நிலை வேண்டும் இறைவா அப்படின்னு தான் ஒவ்வொரு சித்தர்களும் மகான்களும் அந்த தவம் இருந்தாங்க. எனக்கு இந்த பிரிவோடு முடிச்சுட்டு ஐயா உன் பாதத்தில் வந்து விழுந்துருன்னு சொன்னதுக்கான இடமே எதுன்னா திருவண்ணாமலை தான் மோட்சத்தை தரக்கூடிய இடம். அதனால தான் இன்றைக்கும் பல மகான்களும் சித்தர்களும் அந்த இடத்தை தேடி வந்து அங்கே தவம் இருந்து அந்த நிலை அடையிறதுக்கான ஒரு முயற்சி ஈடுபடுறாங்க. இன்னும் ஈடுபடுவாங்க, வருங்காலத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இப்பயும் லைவ்ல நிறைய பேர் ஈடுபட்டிருக்காங்க, கண் கூட பார்க்கலாம் அங்கே.
சித்தர்கள் இங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களோட சக்தியை நம்ம எப்படி உணர முடியும்?
இல்லை, நீங்கள் இது பொதுவாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஆன்மீக ட்ராவலோட நீங்கள் சம்மந்தப்படணும். இறை பக்தி இருக்கணும், நல்ல குணங்கள் இருக்கணும், நல்ல செயல்கள் இருக்கணும், செயல்கள் எல்லா எண்ணம் எல்லாமே தூய்மையாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சித்தனுடைய அருட்பார்வை முதல்ல கிடைக்கும். இதுக்கு ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு சித்தர்களோட தொடர்பு அமையுமா அமையாதா, யார் யாரெல்லாம் எந்தெந்த சித்தரை வழிபட்டால் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் ஜாதகத்தை தெரிஞ்சுக்கலாம். எனக்கு இந்த சித்தரை வழிபாடு பண்ணால் என் வாழ்க்கை நல்லா இருக்குன்னா உங்கள் ஜாதக அடிப்படையில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் சித்தர் எதுன்னு கண்டுபிடிக்கலாம். இப்போ சித்தர் அப்படின்றது எல்லா இடத்துலையுமே நிறைஞ்சிருப்பாங்க. ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் ஆன்மீக சிந்தனையோடு ட்ராவல் பண்ணும்போது குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட ஒரு ஒரு வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை அறியாமல் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு மனசுக்குள்ளே தோணும், ஒரு ஈர்ப்பு தன்மை இருக்கும், ஒரு சில வாசனைகள் வரும், நம்ம நல்ல நறுமணம் ஒன்று வரும். திடீர்னு வந்து திடீர்னு வந்து போகும். எதுக்காக வந்து போச்சு, எதுக்காக போகணும் உங்களால் உணர முடியாது.
ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்.
ஆமாம்மா, கண்டிப்பாக இருக்கும். அது எந்த இடத்துக்கு போனாலும் நீங்கள் வந்து கோயில் கிட்ட போகும்போதோ, கோயிலுக்கு உள்ளேயோ, கோயிலுக்கு வெளியவோ, சித்தர்கள் வாழக்கூடிய எல்லா இடத்துலையுமே இந்த வைப்ரேஷனை ஒவ்வொரு மனுஷனும் உணருவாங்க. பட் அதனால் அவங்களால வெளியே சொல்ல முடியாது. கொஞ்சம் இன்டெப்த்தாக அந்த ஆன்மீகத்தில் தியான நிலையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும். சராசரி மனிதர்களுக்கு உணர்த்தக்கூடிய விஷயம் இதுதான். திடீர்னு ஒரு நறுமணம் அந்த இடத்துல வீசும், திடீர்னு ஒரு பைரவர் கிராஸ் ஆவார், ஒரு வண்டா வரும், மலரா வரும், எப்படியோ ஒரு வகையில் உங்களை உணர்த்திடுவாங்க. நீங்கள் இந்த சிந்தனையை செய்கிற செயலும் சித்தர்களை நான் பார்க்கணும், அந்த மாதிரி விஷயங்களுக்கு வேணும், அவங்களுடைய அருட்பார்வை வேணும்னு சொல்லிட்டு நீண்ட நெடிய நாட்களாக நீங்கள் பிரார்த்தனை மேற்கொண்டீங்கன்னா உண்மையிலே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சித்தர் உங்களுக்கு கண்டிப்பாக காட்சி கொடுப்பார். காட்சி கொடுக்காமலாம் இருக்க மாட்டார். ஆனால் அதையும் தாண்டி சித்தர்கள் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஆளுங்கன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கரெக்டான பர்சனுக்கு மட்டும்தான் அவங்க உதவி செய்வாங்க. இல்லைன்னா அவங்கள திருத்தத்துக்கான பல கஷ்டங்களை கொடுப்பாங்க. இங்கே சித்தர் வழிபாட்டு முறையில் போகிற எல்லாருக்குமே, ஆன்மீக பாதையில் போகிற எல்லாருக்குமே துன்பங்கள் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவோம். பொதுவாகவே இறை வழிபாடு தேடி போகிறவங்களுக்கு இல்லாமல் கஷ்டங்கள் அதிகமாக கொடுப்பார். கண்டிப்பாக உங்களை சோதிப்பார். ஒரு சித்தரை வழிபட ஆரம்பிக்கிறேன்னு சொல்லும்போது அவ்வளோ சாதாரணமாக அவங்கள வழிவிட்டுற மாட்டார். பல சோதனைகளுக்குள் உட்படுத்துவார். எல்லா சோதனையும் தாண்டி வரும்போது மட்டும்தான் அவருடைய அருட்பார்வை கிடைக்கும். இறைவனுடைய அருட்பார்வை கிடைக்கிறதுக்கான வழிமுறையும் உங்களுக்கு அதே சித்தர் பெருமான் தான் சொல்லிக் கொடுப்பார். அதான் ஞான தீட்சைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு ஒவ்வொரு ஒருத்தருக்கு ஒவ்வொரு மாதிரி தீட்சை கொடுத்தாலும் கூட சித்தர்கள் நமக்கு கொடுக்குற தீட்சை வந்து ஞான தீட்சை. அந்த பார்வையாலே தீட்சை கொடுப்பாங்க, உணர்வு மூலியமாக தீட்சை கொடுப்பாங்க.
கடவுளை அடையும் வழி சித்தர்கள் வழி போலாம்.
கண்டிப்பாக நீங்கள் அந்த நிலைக்கு போகும்போது இவனுடைய வழிகாட்டுதல் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். குரு பார்க்க கோடி புண்ணியம்.
குரு இல்லாமல் எந்த எந்த விஷயமுமே அங்கே சித்தியாகாது. சித்தர்கள் தான் நம்ம குருமார்கள். இப்போ எனக்கு பிடிச்ச ஒரு சித்தரை என்னால் என்னோட ஜாதகம் மூலியமாக தெரிஞ்சுக்கிறேன். அந்த சித்தர் வழிபாட்டு முறையில் கடந்து போகும்போது எனக்கான இறைநிலை அடையக்கூடிய தன்மையை, அந்த ரகசியத்தை, அந்த சூட்சமத்தை அந்த சித்தர் எனக்கு உணர்த்துவார். ஏதோ ஒரு வகையில் சொல்லுவார். யார் மூலியமா சொல்லுவார்? கனவு மூலியமா சொல்லுவார், இண்டிகேஷன் மூலியமா சொல்லுவார். ஏதோ ஒரு வகையில் எனக்கான விஷயத்தை அவர் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சொல்லி கொடுத்தே தீருவார். அதனால் குரு வழிபாடு அப்படின்றது இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் நீங்கள் ஒரு குருவை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அது உங்களுக்கு நான் இந்த குரு அந்த குருன்னு சொல்ல வரல. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச எந்த குருவாக இருந்தாலும் குரு என்பவர் வழிகாட்டுபவர். அவர் தான் சித்தர்கள், மகான்கள், முனிவர்கள். உங்களுக்கு பிடிச்ச ஒரு சித்தரை வழிபாட்டு முறையை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்வில் நடக்கக்கூடிய பல துன்பமான விஷயங்களை ஓரளவுக்கு மாற்றி சுபிட்சமாக வரக்கூடிய விஷயத்தை சித்தர்கள் கண்டிப்பாக செய்வார்கள்.
கோயிலுக்கு போய் நம்ம எப்படி கடவுளை வழிபாடு செய்யணும் அந்த முறைகள் எல்லாம் நமக்கு தெரியும். ஆனா ஜீவசமாதியில போய் சித்தரை வழிபாடணும்னா எந்த மாதிரி முறைகள்லாம்
இல்லை, நீங்கள் மானசீகமாக வழிபட்டால் போதும் சித்தர் முதல்ல. இன்னொன்று முக்கியமான விஷயம், ஜீவ சமாதின்றது உங்களோட லைஃப் ஸ்டைலை மாற்றக்கூடிய ஒரு முக்கியமான இடம். உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய இடம். ரொம்ப மனதால் ரொம்ப சுத்தமாக போகணும். முதல் விஷயம், நீங்கள் மனதால் சுத்தமாக இருக்க வேண்டும். சித்தர்கள் வந்து அதை ரொம்ப சோதிப்பாங்கன்னு ஏற்கனவே சொன்னேன். கண்டிப்பாக சோதிப்பாங்க. அப்போது அக சுத்தியோடு தான் முதல்ல அந்த இடத்துக்கு போகணும். உங்கள் விருப்பப்பட்ட பொருள் எதுவாக இருந்தாலும் வைத்து வழிபடலாம். இதுக்கு இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும்னு ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு அகல் விளக்கு போதும். ஜீவ சமாதியில் போயிட்டு ஒரே ஒரு அகல் விளக்கு, மலர்கள், ஏதாவது தூய்மையான மலர்களை கொண்டு மனசார நினச்சி அவரை நினச்சிங்கன்னா கண்டிப்பாக, அதுவும் குறிப்பாக இந்த பௌர்ணமி அமாவாசை நாளில் அவங்களுக்கான சக்திகள் அபரிதமாக இருக்கும். நம்மக்கிட்ட அந்த முன்னோர்களுடைய எல்லாருமே வந்து இங்கே கலந்து போகக்கூடிய தன்மைன்றது இந்த பிரபஞ்சத்தில் உண்டு. அதனால் பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாளில் நீங்கள் சித்தர்களுக்கு மகான்களுக்கு ஜீவ சமாதிக்கு போனீங்கன்னா ஒரே ஒரு அகல்விளக்கு போட்டு ஒரு இனிப்பு வகைகளை வச்சு படைச்சிட்டு மனசார வேண்டிங்கன்னா உண்மையிலே உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் ஏதாவது குடும்பத்தில் நடந்தாலும் கூட அதை தடுத்து நிறுத்திட்ட வல்லமை சித்தர்களுக்கு உண்டு. அதை உங்களுக்கு உணர்த்திடுவாங்க. அதனால் வழிபாட்டு முறையில் ஒரு அகல் விளக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்றுமான்னா சித்தர் வழிபாட்டு முறையில் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றும்.
ரொம்ப எளிமையான முறையில சித்தர் வழிபாடு
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மை அதுதான். அதனால் தாராளமாக நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் சித்தர் ஜீவ சமாதி போனீங்கன்னா மலர்கள் கொஞ்சம் வாங்கிட்டு போங்க, இனிப்பு வகைகளை வாங்கிட்டு போங்க. அங்கே சுற்றி இருக்கிற பல மக்களுக்கு அதை கொடுங்க, அவருக்கு படைச்சிட்டு மற்றவங்களுக்கு கொடுங்க. இது எல்லா விஷயத்தையும் சித்தர் மகான்கள் அங்கேருந்து பார்த்து நிற்பாங்க. உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடும் அவங்களுக்கு தெரியும். நீங்கள் எந்த நோக்கத்திற்காக அங்கே வந்திருக்கீங்கன்னு தெரியும். அது நிறைவேறுமா நிறைவேறாதான்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கான காலக்கெடு தெரியும். இவ்வளோத்தையும் கடந்து தான் அவங்க உங்களுக்கு அருள் கொடுக்க முடியும். கர்மான ஒரு விஷயம் இருக்கும். நீங்கள் அங்கே போய் உங்கள் விஷயம் கர்மா கழியணும்னு சொன்னால் அந்த ஜீவ சமாதிக்கு போகும்போது தான் உங்கள் கர்மா கழியணும்னு விதி இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த ஜீவ சமாதியை நோக்கி பயணிக்கக்கூடிய தன்மையும் அந்த சித்தர் பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார்.
அந்த சூழ்நிலையும் அமைச்சு தருவாருன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக அனுப்பிச்சு. அதனால தான் சித்தர் வழிபாட்டு முறையில் இறைவனை அடையக்கூடிய ஒரு மார்க்கம் இவர் தான். இவர்கிட்ட போனால் இப்போ ஒன்றும் இல்லை, சிவன் பாதத்தை அடையணும் அப்படின்னா முருகப்பெருமானை பிடிச்சிங்கன்னா சிவன் பாதத்தை அடைஞ்சிடலாம், ஒரு ஷார்ட்கட்டு. அந்த மாதிரி இறைநிலை தன்மை உங்களுக்கு வேணும், அந்த நிலையை அடையணும், அது அந்த பேரின்ப நிலை என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு குரு வேணும், ஒரு சித்தர் மகானுடைய தொடர்பு வேணும். அப்போது நீங்கள் சித்தர் வழிபாட்டு முறையை கடக்கும்போது அந்த ஆன்மீகத்தினுடைய மிகப்பெரிய நிலையை அடைய முடியும். யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் ஒரு சித்தர் மகா நினச்சிட்டாரு, உங்களை மாற்ற நினச்சிட்டாருன்னா இறைவன்கிட்ட போய் வேண்டின்னு உங்களை மாற்றியே தீர்வார். அதுக்கான சக்தியும் எல்லா விஷயமும் சித்தர்கள்கிட்ட மகான்கிட்ட உண்டு. அதனால தான் இருக்கிற வழிபாட்டிலே முறையிலே மிகப்பெரிய பிரதானமான வழிபாட்டு முறை சித்தர் வழிபாட்டு மட்டும் தான். உண்மையிலே அபரிதமான சக்தி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். டோட்டலாக உங்கள் லைஃபே மாற்றக்கூடிய தன்மை அந்த குருனுடைய பார்வைக்கு, சித்தருடைய பார்வைக்கு உண்டு. அதனால் யாராக இருந்தாலும் ஒரு குரு வழிகாட்டுதலோட இந்த சித்தர் வழிபாட்டு முறையை தொடங்கும் போது அபரிதமான ஆற்றல் வந்தே தீரும்.
பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள் இருக்கு இல்லையா? திருப்பதி, வடபழனி, வள்ளலார் சுவாமிகள் கோயில், இந்த எல்லா இடத்துலையுமே வந்து சித்தர்களோட ஜீவசமாதி இருக்கிறதுனால தான் இது பிரபலமாச்சா? இல்ல
இல்லை, பிரபலம்ன்றது வேற விஷயம். அவங்க ஏற்கனவே நிர்ணயிச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ யான் பெற்ற இன்பம் பெருக வைகின்ற மாதிரி ஒவ்வொரு சித்தர்களும் ஒரு தெய்வத்தை வழிபட்டு, உபாசனை தெய்வத்தை வழிபட்டு அந்த சக்தியை வாங்குறாங்க. அந்த சக்தியை தனக்காக மட்டுமே அவங்க எந்த சித்தர்களுமே வாங்கலை. இங்கே பிரச்சனை என்னன்னா, இன்றைய காலகட்டம் மாதிரி அன்றைய காலகட்டம் கிடையாது. அவங்க பொதுவான நோக்கத்துக்கு தான் எல்லாம் வாழ்ந்தாங்க. இந்த உலக மக்களுக்காக தான் தவம் இருந்தாங்க. உலக மக்களுக்காக தான் வரத்தை வாங்கினாங்க. ஐயா இந்த இடத்த வந்து இந்த தெய்வத்தை வழிபடும் போது இதுக்கான வரத்தை நீ கொடுக்கணும்னு சொல்லிட்டு இவங்க தவம் இருக்கும் போதே இறைவன்கிட்ட வாங்கிடுறாங்க. அதனால தான் குறிப்பிட்ட கோயிலுக்கு போகும்போது மட்டும் நம்மளுக்கு ஏன் ஒரு சில விஷயம் பாசிட்டிவாக நடக்குதுன்னா, அந்த வரத்தை வாங்கி வைத்தவர்களும் சித்தர்கள் மகான்கள் தான், நம்ம கிடையாது. அவங்க பல நூற்றாண்டுகளாக அந்த இடத்துல தவம் இருந்து இங்கே வர பக்தர்களுக்கு இந்த கோரிக்கை நிறைவேறத்துக்கு நீங்கள் அருள் புரியணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு உத்தரவாதத்தை அந்த தெய்வத்திட்ட வாங்கி வச்சிருப்பாங்க. அதனால தான் அந்த கோயிலுக்கு போகும்போது இப்போ ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஒரு திருமண விஷயமா ஒரு விஷயம் அப்படின்னா குறிப்பிட்ட கோயிலுக்கு போகும்போது நடக்கும், தோஷ பரிகாரம் ஏற்படும்னா அந்த கோயில்லையும் சித்தர் மகான் தான் இருப்பாங்க. எல்லா சிவன் கோயில்லையும் பார்த்தீங்கன்னா சித்தருடைய ஜீவ சமாதி இல்லாமல் சிவன் கோயில் கிடையாது. தோஷ parigaram எதுவாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கோயிலுக்கு பண்ணனாலும் அங்கே ஜீவ சமாதி அவசியம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் எல்லா சிவன் கோயிலையும் நோட் பண்ணி பாருங்க, ஒரு ஜீவ சமாதி ஒரு சித்தர் மகான் அங்கே வந்து ஜீவனா இருப்பார்
ஐயா, சமீபத்துல நீங்க சங்கரன் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க. உங்களுக்கு அங்க ஏற்பட்ட அனுபவங்களை எங்க நேயர்களோட பகிர்ந்துக்க முடியுமா?
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ சங்கரன்கோயில் வந்து ராகு கேதுக்கான பரிகார ஸ்தலம். ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் ராகுவோ கேதுவோ இருந்தால் அதுக்கான முக்கியமான கால சர்ப்ப தோஷம் சொல்லுவாங்க. அந்த தோஷத்துக்கான நிவர்த்தி இடம் தான் சங்கரன் கோயில். இப்போ அங்கே அந்த பகுதியில் வந்து ஒரு வாழும் மகானா இன்றைக்கும் முத்துக்குட்டி சித்தர்னு ஒருத்தர் இருக்கார். அந்த கோயிலை சுற்றியே தான் அவர் இருப்பார்.
அங்கே எங்கே இருப்பார்? முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த கோயில் சரௌண்டிங்கில் மட்டும்தான் இருப்பார், வேறு எங்கேயும் போக மாட்டார். அவர் யார்கிட்டையும் அதிகமாக பேச மாட்டார், எதுவும் பழக மாட்டார். தானோடு தன்னோட வேலைன்னு இருப்பார். ஆனால் அந்த சித்தர் நிலையை அடைந்தவர். பல பல வருஷங்களாக கோமதி அம்மாள் சங்கர நாயனை தியானம் பண்ணி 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 அந்த நிலையை அடைஞ்சவர். இப்போ வாழும் சித்தராக அவர் பேர் முத்துக்குட்டி சுவாமிகள், அங்கே தான் இருக்கார். நீங்கள் பாம்பாட்டி சாமியுடைய சித்தர் சமாதி, ஜீவ சமாதி பின்னாடி இருக்கும், கோயிலுக்கு பின்னாடி இருக்கும், அங்கேயும் இருப்பார். ராகவேந்திர கோயிலாண்ட இருப்பார். அந்த கோயிலை சுற்றி நீங்கள் எங்கே ஒன்றா இந்த முத்துக்குட்டி சாமிகளை பார்க்கலாம். இப்போது நான் கண்ட சமீபத்தில் கண்ட சித்தர் மகான் இவர் தான். இவரை தான் போய் பார்த்துட்டு வந்தேன். பல அனுபவங்கள் கிடச்சிது. பல பேர் அவரை பற்றி எங்கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு சமீபத்தில் தான் கிடச்சிச்சு. நம்ம நேயர்கள் யாராக இருந்தாலும் ராகு கேது தோஷம் இருக்கிற எல்லாருமே சங்கரன் கோயில் போங்க. கோமதி அம்மாவை பார்த்துட்டு நம்ம முத்துக்குட்டி சாமிகள் அங்கே இருப்பார். யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு தேடணும். அவர் ஒரு இடத்துல நிலையாக இருக்க மாட்டார். 10 நிமிஷம் அதிகபட்சம் ஒரு இடத்துல உட்கார மாட்டார். நீங்கள் ஏதாவது வாங்கி கொடுத்தாலும் தூர தூக்கி போட்டுருவார். அவர் விருப்பப்பட்டால் ஒழிய எதையுமே வாங்கி சாப்பிட மாட்டார். அதனால் காத்து நிறுங்க. அவருடைய அருட்பார்வை கிடைக்கிறதுக்காக அமைதியாக 10 நிமிஷமும் ஹாஃப் அன் ஹவராக காத்துருந்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போயிட்டு அவரே என்ன பண்ணுவார், சரி போய் இதை வாங்கின்னு வான்னு சொல்லுவார். அவர் சொல்கிற வரைக்கும் நீங்கள் காத்து நிற்கணும். அந்த கோயிலை சுற்றியே தான் வெயில் மழையெல்லாம் பார்க்க மாட்டார். எங்கேயாவது ஒரு முள்ள ஒரு சாக்கடை பக்கத்தில் பத்து நிற்பார், ஒரு கடை பக்கத்தில் பத்து நிற்பார், நின்று நிற்பார், இல்லை தானாக பேசி நிற்பார், ஏதோ ஒரு ஆக்டிவிட்டிஸில் இருப்பார். ஆனால் நிச்சயமாக நீங்கள் அவர்கிட்ட போயிட்டு அமைதியாக ஒரு அரை மணி நேரம் நின்றுட்டு அவர் என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லிட்டு நின்றுந்தீங்கன்னா ஒரு வார்த்தைனால திருவார்க்கையாக பேசுவார். அவருடைய சொல்கிற பாஷைக்கு புரியாது, ஆனால் வாழ்வியல நடக்கும்போது தெரியும். அவர்கிட்ட ஒரு வார்த்தை வாங்குறதுக்காகவாவது நீங்கள் போய் காத்து நிறுங்க. இப்போத்துக்கு நான் பார்த்த சமீபத்தில் பார்த்த சித்தர் இந்த முத்துக்குட்டி சாமிகள் தான். அந்த கோயிலை சுற்றியே தான் இருக்கார். அங்கே போகிற பக்தர்கள் யாராக இருந்தாலும் கோமதி அம்மாவும் சங்கரானை பார்த்துட்டு, பாம்பாட்டி சித்தர் ஜீவ சமாதியும் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் முத்துக்குட்டி சாமிகளையும் பார்த்துட்டு வாங்க. வாழ்க்கையில் நிச்சயமாக உங்களுக்கு மாற்றங்கள் நடந்தே தீரும்.
கண்டிப்பா சிறந்த தகவல். இப்போ ஜீவசமாதிகள் போயிட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, எந்த மாதிரி முறைகள்லாம் நம்ம பண்ணக்கூடாது?
இல்லைம்மா, இங்கே வந்து மற்றவர்களை பற்றி பேசக்கூடிய தன்மையை நீங்கள் முதல்ல அங்கே குறைச்சிக்கணும். உங்கள் தேவைகளை மட்டும் கேட்கலாம் இறைவன்கிட்ட. இங்கே நிறைய பேர் பண்ணுற விஷயங்கள் என்னென்னா, ஒரு சில தவறான விஷயங்களுக்கு ஒரு சில சக்திகளை பயன்படுத்துறதுக்கு முற்படுவாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி தவறான சிந்தனையோட ஜீவசமாதிக்கு போனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அது ஆப்போசிட் ரிவர்ஸில் மாறிடும். ஜீவசமாதின்றது சாதாரண இடம் கிடையாது. அவங்க எல்லாத்தையுமே அறிஞ்சவங்க. அதில் உங்களுடைய குடும்ப தேவைக்கான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அவங்ககிட்ட இப்போ கோரிக்கை முன்வைக்கலாம். ஆனால் இவங்க நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்களா, இல்லை இவருக்கு இப்படி இருக்கக்கூடாது, அவர் அப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களை பற்றி நீங்கள் புறம் பேசுகிறதோ, அடுத்தவங்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் நெகட்டிவாக விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டோ சித்தருடைய ஜீவ சமாதியில் போய் வேண்டினீங்கன்னா நிச்சயமாக அது பலிக்காது. உங்கள் குடும்பத்துக்கு அது ஆகாத விஷயமா மாறிடும். அதனால் எந்த ஜீவ சமாதிக்கு போனாலும் உங்கள் தேவைகள், உங்கள் குடும்ப தேவைகள் எதுவோ அதை மனசார வேண்டியிருந்தீங்கன்னா நிச்சயமாக நடக்கும். மற்றவர்களை பற்றி எந்த சிந்தனையுமே அந்த இடத்துல இருக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் உங்களை பற்றி இங்கே கேட்டு வாங்க, உங்கள் ஃபேமிலி பற்றி கேட்டு வாங்க, சொல்லிட்டு வாங்க, கேளுங்க.
எவ்வளோ ஒன்றா பிரார்த்தனை பண்ணுங்க. ஆனால் அடுத்தவர்கள் குறித்து இந்த மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் போய் வேண்ட ஆரம்பித்தா நிச்சயமாக நீங்கள் வீட்டுக்கு திரும்பி வரத்துக்குள்ளேயோ இல்லை ஒரு வாரத்துலேயோ உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு பிரச்சனை வந்தே தீரும். இது அனுபவ உண்மை. தயவு செஞ்சு யாரும் ஜீவ சமாதியில் போயிட்டு உங்களுக்கான விஷயத்தை மட்டும் வேண்டிடுவாங்க. வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸை பண்ணாதீங்க.
சித்தர் சாபம்னு சொல்றாங்க இல்லையா, அது ரொம்ப கொடுமையானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இல்லை, இது மாதிரிலாம் முன்னோர்கள் விஷயம். இப்போ அப்படி யாரும் இல்லை, அப்படி செய்ய மாட்டாங்க.
அது வாங்கக்கூடாது, சாபம் வாங்கக்கூடாது.
உண்மைதான். அது ஏற்கனவே உங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது தெரியும். இன்றைய நிலவில் அந்த மாதிரி யாரும் லைவில் அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அதனுடைய பின்விளைவு என்னன்னு சொல்லிட்டு தான். அதனால தான் சித்தர்கள் ஏன் அமைதியாக உட்காந்தாங்கன்னா, ஒரு சில விஷயங்கள் அவங்களால சொல்ல முடியாது, சொல்லக்கூடாதுன்னு விதிக்கப்பட்டிருக்கும். நம்ம கண்ணு முன்னாடி நம்மளை பார்த்துட்டாலும் நமக்கான எல்லா விஷயங்களுமே அவருக்கு தெரியும். நம்ம நடக்க போகிற எல்லா விஷயம் தெரியும். ஆனால் பிரபஞ்சத்தில் ஒரு சில ரூல்ஸ் உண்டு. ஒரு சில விஷயங்கள் தான் சொல்லணும், சொல்லக்கூடாதுன்றதால தான் எல்லா சித்தர்களுமே அமைதியாக இருந்தாங்க. உண்மையிலே நம்முடைய துன்பமான விஷயம்னு அவர் புரிஞ்சாலும் அவர் என்ன பண்ணுவார்னா, அடுத்த கட்டமாக இறைவன்கிட்ட நம்மளுக்காக வேண்டுவார். ஐயா, உனக்கு இந்த துன்பமான காலகட்டம் வருது, ஆனால் என்னால் எதுவும் செய்ய முடியாது, இறைவா நீ கொஞ்சம் பார்த்து செய்யுன்னு சொல்லிட்டு நமக்காக கேட்கக்கூடிய நபர் தான் சித்தர். அதனால் அவருடைய சாபம் விடுறதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. பட் இப்போ அவருடைய தொடர்ச்சியாக தான் இப்போ நீட்சியாக வந்துருக்கும். தற்போதைய காலகட்டத்தில் அந்த மாதிரி நீங்கள் சாபம்னா எப்படி அவங்கள துன்புறுத்தும் போதோ அவங்களுக்கு தேவையற்ற சங்கடங்களை கொடுக்கும் போதோ அவங்களுக்கு கோபமாக அது வெளிப்படும். நீங்கள் எந்த சித்தர் மகான் யாரை பார்த்தாலும் ஒரு அன்பாக அவங்களுக்கு ஏதாவது செஞ்சுட்டு வாங்க, அவங்களை துன்புறுத்துற விஷயம் செய்யாதீங்க. ஏன்னா யார் எந்த வடிவத்தில் எப்படி இருப்பாங்க சித்தர்கள்னு சொல்லிட்டு யாராலும் புரிஞ்சிக்கவே முடியாது. எந்த தன்மையோட இருக்கலாம். அதனால் எந்த சாதுக்களை பார்த்தாலும் அந்த சாதுக்களுக்குள்ள அந்த சித்தர் மகான் குடிக்கொண்டிருப்பார், நம்மளுக்கு தெரியாது. அதனால் நீங்கள் மேக்சிமம் அவங்கள தொந்தரவு பண்ணாமல் இருந்தாவே நீங்கள் அவங்களுடைய துன்பமான பார்வையிலிருந்து தப்பிக்கலாம். யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
மகான்கள் சித்தர்கள் எல்லாருமே முற்றும் திறந்தவர்கள். அவங்க கிட்ட போய் எனக்கு கடன் பிரச்சனை தீரணும், செல்வம் சேரணும்னு சொல்லி வேண்டி நிக்கலாமா?
இல்லை, உங்கள் குடும்ப விஷயத்துக்காக நீங்கள் தாராளமாக இப்போ கேட்கலாம். இங்கே திரும்ப திரும்ப நம்ம அதான் சொல்கிறோம். ஐயா, உங்கள் தேவைகளை நியாயமான கோரிக்கைகளை இறைவன்கிட்டயோ சித்தர்கிட்டயோ மகான்கிட்டயோ வைங்க. நியாயமான கோரிக்கைகளை. ஐயா, என்னதான் நான் என்னதான் கர்மாவை அனுபவிச்சு தான் தீரணும், அது எனக்கு தெரியுது. இருந்த போதிலும் இப்போ எனக்கு சங்கடமான சூழ்நிலை நிலவுது, ஏதாவது கொஞ்சமாவது கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு தாராளமாக நீங்கள் மட்டும் கையேந்தி நிற்கலாம், தவறு கிடையாது. ஏன்னா உங்களை பற்றி எல்லாமே அவருக்கு தெரியும். ஆனாலும் ஒரு சில கர்ம வினைகளை நீங்கள் அனுபவிச்சு தான் தீரணும்னு சொல்லும்போது, முதல்ல கர்ம வினை அதிகமாக இருந்தால் நீங்கள் அந்த இடத்துக்கு போக முடியாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். யாராக இருந்தாலும் ஒரு சில விஷயத்துக்கு ஒரு சில இடத்துக்கு அவங்களுடைய அனுமதி வேணும். அது ஜீவ சமாதி வழிபாட்டு முறையில், சித்தர் வழிபாட்டு முறையில் அந்த சித்தருடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த ஜீவ சமாதிக்கு போக முடியும். உங்களுக்கு வழி கொடுக்கும். உங்கள் பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த இடத்துக்கு போகவே முடியும். நீங்கள் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக ஓரளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் குடும்ப தேவையை குறிப்பிட்ட விஷயத்தை தாராளமாக நீங்கள் கேட்கலாம். அடுத்தவங்களுக்காக எந்த விஷயத்தையும் அங்கே போய் கேட்கக்கூடாது. இவருக்கு இப்படி இருக்குது, அவருக்கு அப்படி இருக்குன்ற விஷயமே அங்கே இருக்கக்கூடாது. என்னுடைய குடும்பத்தில் இப்போ கொஞ்சம் பிரச்சனை இருக்குது ஐயா, அதை தீர்க்கத்து விஷயத்துக்கான விஷயத்தை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு அங்கே போய் ரெக்வஸ்ட் தான் பண்ணணும். எல்லா இடத்துலையுமே இறைவன்கிட்டையும் சரி மற்றவங்ககிட்டயும் போயிட்டு நீங்கள் ஒரு வேண்டுதலை முன்வைக்கணும்.
நல்லா தெளிவாக புரிஞ்சுக்க, வேண்டுதலை முன்வைக்க வேண்டும், அவ்வளோதான். அங்கே போய் ஆர்டர் போடுற மாதிரியோ, கோவப்பட்டோ, அங்கே போட்டு அழுதுட்டோ அந்த மாதிரிலாம் எதுவும் செய்யக்கூடாது. உங்கள் கர்மாவை நீ அனுபவிச்சு தான் தீரணும். அந்த கர்ம வழியிலேருந்து ஓரளவுக்கு தப்பிக்கிறதுன்னா குறைச்சிக்கிறதுக்கான விஷயங்களை சித்தர்கள் வழி காமிப்பாங்க. அவங்களுடைய அருட்பார்வை கொஞ்சம் கிடச்சிச்சுன்னா தலைக்கு வந்தது தலைப்பேட போச்சுன்ற மாதிரி மிகப்பெரிய துன்பமோட சின்ன துன்பமாக மாறத்துக்கான ஒரு வழிமுறையை உங்களுக்கு அந்த சித்தர்களும் மகான்களும் காமிப்பாங்க. அதனால் அவங்ககிட்ட போயிட்டு அதனால் உங்கள் நியாயமான கோரிக்கையை போயிட்டு அவங்ககிட்ட தாராளமாக கேட்கலாம், தவறு கிடையாது.
பெண்கள் வந்து சித்தர் வழிபாடு செய்யலாமா?
எல்லாருமே செய்யலாமா? இது வந்து இதில் வந்து யாருக்கும் இவங்க தான் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு சித்தர்கள் யாரும் பாகுபாடு பார்க்கல. பெண் சித்தர்களே பல சித்தர்கள் பெரிய மகான்கள்லாம் இருந்திருக்காங்க. சாதாரண விஷயம் கிடையாது. பெண்களுடைய பங்களிப்புன்றது மிகப்பெரிய பங்களிப்பு. இப்போ எப்படி சொல்கிறதுன்னா, எல்லா விஷயத்துக்கும் உறுதுணையாக இருக்கவங்க பெண்கள் தான். அது சித்தராக இருக்கட்டும், மகானாக இருக்கட்டும், இறைவனாக இருக்கட்டும், இறைவனாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், பெண் சக்தி இல்லாமல் எதுவுமே கிடையாது. பெண் தெய்வ வழிபாடு தான் நம்ம இந்தியாவுடைய பிரதான வழிபாடு. சக்தி வழிபாடு தான் பிரதான வழிபாடு. அதனால் எல்லா பெண்களும் சித்தர் வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். அவங்களுக்கு எந்த நியதியும் கிடையாது. முதல்ல புரிஞ்சுங்க. உடல் ரீதியான ஒரு சில விஷயங்கள் வருந்த போதும் மானசீகமாக அவங்க சித்தர்களை எந்த நேரத்திலையும் வழிபடலாம். இது இந்த குறிப்பிட்ட டைம் தான், இந்த குறிப்பிட்ட டைம் தான் போய் சொல்லணும். தயவு செஞ்சு பெண்களுக்கு ஒரு சில விஷயத்துல எப்பவுமே விதிவிலக்கு உண்டு. அதனால நீங்கள் மானசீகமாக எந்த சித்தரை வேணாலும் எப்போ வேணாலும் நீங்கள் வழிபடலாம். நீங்கள் தாராளமாக வழிபடலாம், எந்த தவறும் கிடையாது.
சித்தர்கள் பற்றிய அரிய தகவல்களையும் உங்களோட அனுபவங்களையும் எங்க நேயர்களோட பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி.